அப்படி அறிவிச்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? மக்கள்கிட்ட பள்ளிக்கு வர்றாங்க, எல்லா மக்களையும் ஒன்று கூட்டி பயான் பண்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன சொல்ல வேண்டி இருக்கோ அதை எல்லாத்தையும் சொல்லி முடிச்ச பிறகு சொல்றாங்க, அல்லாஹ் வந்து எனக்கு இப்படி அறிவிச்சிருக்கிறான், அது வந்து கடைசி பத்து நாட்கள்ல இருக்கு என்று எனக்கு அறிவிச்சிருக்கிறான். அதனால நடுவுல பத்து நாட்களில யார் யார் என்னோட இத்திகாஃப் இருந்தார்களோ அவர்கள் எல்லாம் திரும்பவும் பள்ளிக்கு வரட்டும், பள்ளியில வந்து கடைசி உள்ள பத்து நாட்களிலேயும் என்னோடு சேர்ந்து இஃதிகாஃப் இருக்கட்டும். ஏனென்றால் இந்த நாளில நான் வந்து தண்ணீரையும் மண்ணிலேயும் களிமண்ணிலேயும் நான் என்னுடைய நெத்தியை வைத்து சுஜூது செய்வதாக நான் கனவு கண்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உரையை கேட்டு திரும்ப என்ன செய்யறாங்க? ஏற்கனவே இஃதிகாஃப் இருந்தவர்கள் எல்லாம் திரும்பவும் பள்ளிக்கு வர்றாங்க. பள்ளிக்கு வந்து இஃதிகாஃப் இருந்து அந்த நாளில் என்ன நடக்குதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி ஒன்னாவது நாள் உள்ள வர்றாங்க. அதுக்கு அடுத்த நாளா அதே நாள்ல நடந்ததா என்பது வந்து ஹதீஸில ஒரு சில குழப்பங்கள் இருக்கு, அது தெளிவுபட முடியாது இருக்கு. எதுவாக இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? இருபத்தி ஒன்னாவது நாள் திரும்பவும் தன்னுடைய இஃதிகாஃப் ஆரம்பிக்கிறாங்க. இஃதிகாஃப் ஆரம்பிச்சு ஒரு சுபஹ் தொழுகை வந்து அவர் வந்து சஹாபத்து சொல்றாங்க, அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்னைக்கு பள்ளிவாசல் வந்து என்ன இல்ல, முழுமையாக அது வந்து மேய்ஞ்சு அது அதனுடைய கூரையெல்லாம் சரியாக இல்லை, பாதி வந்து ஈத்த பேரிச்ச பழத்தினுடைய அந்த தென்னை வச்சு மேய்ஞ்சிருந்தது. அதன் வழியாக தண்ணி வந்து உள்ள வந்து பள்ளிக்குள்ள எல்லாம் தள்ளி இருந்து அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூது செய்து அவருடைய நெத்தியிலேயும் மூக்கின் மீதும் எல்லாம் அந்த தண்ணியும் மண்ணும் கலந்து அதை வந்து படிஞ்சதாக, அதை படிஞ்சவராக வந்து வெளியே வருவதை நான் கண்டேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசி பத்து நாட்களில தான், ரமலான்ல கடைசி பத்து நாள்ல தான் லைலத்துல் கத்ர் இருக்கிறது என்பதை தெளிவாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக இன்னும் உள்ள அறிவிப்புகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நாளுக்கு ஒரு அறிகுறி இருக்கிறது. அந்த நாளுக்கு என்ன அறிகுறி? அந்த நாளின் காலையில சூரியன் உதயமாகும் பொழுது அது ஒளி மங்கியதாக உதயமாகும். எது? லைலத்துல் கத்ர் நடக்கக்கூடிய அந்த நாளிலே என்ன நடக்கும்? சூரியன் உதயமாகும் பொழுது நீங்க அதை பற்றி ஒரு சின்ன அறிகுறியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது வந்து சூரியன் வந்து ஒளி மங்கியதாக இருக்கும். அப்ப இது ஒரு அறிகுறியாக இருக்கு. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மழை பெய்ததாகவும் இருக்கு. அதை தவிர அடுத்த அறிகுறி என்ன ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? அது கடைசி பத்து நாட்கள்ல நீங்க அதை தேடுங்கள், அஷரல் அவாஹிர். இங்கே ஒரு விஷயம் நம்ம தெளிவுபடுத்தணும். ஏன்னால் நம்ம இன்னைக்கு வந்து பிறையை பார்த்து கணக்கிடக்கூடிய அதை வந்து கண்ணால பார்த்து ஆரம்பிக்கணும் சொல்றதுல இத்திகாஃபில குழப்பம் வரும்.
எப்படி இஃதிகாஃபில குழப்பம் வரும்? எந்த நாளிலிருந்து இஃதிகாஃப் ஆரம்பிக்க வேண்டும் என்பது இப்படி வந்து பிறையை பற்றி சரியாக தெரியாதவர்களுக்கு குழப்பம் இன்னைக்கும் இருக்கு. என்ன செய்யறாங்க? சில பேர் இருபதாவது நாள்ல உட்காருவாங்க, சில பேர் இருபத்தி ஒன்னாவது நாள்ல இஃதிகாஃப் ஆரம்பிப்பாங்க. இப்படின்னு என்ன நடக்கும்? இருபதாவது நாள்ல உட்கார்ந்தீங்கன்னால் அந்த ரமலான் வந்து முப்பது நாட்கள் கொண்டதாக இருந்தால் பதினோரு நாட்கள் அவங்க இஃதிகாஃப் இருந்த கணக்காயிடும். அதே மாதிரி இருபத்தி ஒன்னாவது நாள்ல உட்கார்ந்துட்டு ரமலான் வந்து இருபத்தி ஒன்பதுல முடிஞ்சா என்ன ஆகும்? அவங்களுக்கு வந்து ஒன்பது நாள் தான் கணக்கு கிடைக்கும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறாங்க, அந்த மாதத்திலே பத்து நாட்கள் மீதம் இருக்கும் போது நீங்கள் இஃதிகாஃப் இருங்கள். அப்ப என்ன அதிலிருந்து தெளிவாகுது? ரமலான் முடியறதுக்கு முன்னாடி, ஒரு மாதம் முன்னாடி முடியறதுக்கு முன்னாடியே அந்த மாதத்திலே எத்தனை நாட்கள் மிச்சம் இருக்கு என்பது முன்கூட்டி தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்கனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே இருந்திருக்கு. அது இந்த மாதிரி கணக்கு இல்ல. அது எப்படி தெரியும்? ஒரு மாதத்தை வந்து ஒருத்தர் பார்த்து கொண்டே வந்தால் அந்த மாதம் வந்து பத்தாவது நாள் முடியறதுக்குள்ளாலேயே, ஏறத்தாழ எட்டாவது நாளிலேயே இந்த மாதம் இருபத்தி ஒன்பது நாளை கொண்டதா முப்பது நாளை கொண்டதா என்பது வெறும் கண்ணால பார்த்தே அவருக்கு முடிவு பண்ண முடியும். ஆனா அதுக்கு என்ன வேணும்? அதை தெளிவாக பார்க்கக்கூடிய அறிவு அவர் பெற்றிருக்கணும். அதுக்கு முன்கூட்டி இன்னைக்குள்ள சயின்ஸினுடைய கணக்கெல்லாம் தேவையில்லை. இன்னைக்குள்ள சயின்ஸினுடைய கணக்கு எதுக்கு பயன்படுத்துறோம்? அடுத்த ரமலான் வந்து எத்தனை நாள் இருக்கும், இல்ல ஒரு பத்து வருஷம் கழிச்சு வரக்கூடிய ரமலான் எத்தனை நாள் இருக்கும் என்பதை இன்னைக்கு முன்கூட்டி கணக்கிடலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அவர்களுக்கு அது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இதற்கு இன்னும் ஆதாரம் இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ரமலானிலே மூணு நாட்கள் வந்து மிச்சம் இருக்கும் போது நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள். ரமலானிலே ஏழு நாட்கள் மிச்சம் இருக்கும் போது நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள். ரமலானிலே ஏழு நாட்கள் மிச்சம் இருக்கும் பொழுது ரமலான் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள். இப்படி எல்லாம் ஹதீஸ் வாசகம் இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? முன்கூட்டியே தெரியும் ஒரு ஆளுக்கு ரமலானிலே மூணு நாட்கள் தான் இன்னும் பேலன்ஸ் இருக்கு, அஞ்சு நாட்கள் தான் இருக்கு. இந்த கல்வியே நம்மள்ட்ட போயிடுச்சுன்னா நம்ம வந்து பிறைய பார்க்கணும் பார்க்கணுங்கிறது வாதிடுறது தவிர பிறைய பார்க்கறது கிடையாது. சமுதாயத்தில் என்ன நடக்குது? பிறைய பார்க்கணுங்கிறதுக்காக ஹதீஸ் எல்லாத்தையும் எடுத்து வைப்பாங்க. எடுத்து வைக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க? எங்கேயாவது பிறை பார்த்திருக்கா பிறை பார்த்திருக்கான்னு மத்தவங்ககிட்ட கேட்பாங்க தவிர அவங்க பிறைய பார்க்க மாட்டாங்க. அது ஒரு பக்கம். இன்னொன்னு என்ன நடக்கும்? பிறைய பார்த்தவனுக்கே அதை உறுதி பண்ணக்கூடிய தகுதி இந்த சமுதாயம் வழங்கல. பிறைய பார்க்காத ஒருத்தர்கிட்ட போய் சொல்லி அவர் தான் உறுதிப்படுத்தணுங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்க, இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. பிறைய பார்க்கறது ஒரு ஆளு, ஆனா நீ பார்த்தது சரின்னு சொல்றது யாரு? பார்க்காத இன்னொருத்தர். அது காஜியோ இல்ல தலைமை ஆளோ எல்லாம் வந்து அவங்க முடிவு பண்றாங்க. இதனால என்ன நடக்குது? எல்லா ரமலான்லயும் எல்லா ஷவ்வால்லையும் எல்லா துல்ஹிஜாலையும் குழப்பம்தான்.
எந்த அளவுக்கு இந்த குழப்பத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா என்று மக்கள் ஏங்கிக் கொண்டிருந்த பிறகு சமுதாயத்தில் அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, அந்த சஸ்பென்ஸ் இருக்கு பாருங்க, அதிலே ஒரு த்ரில் இருக்குங்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, சமுதாயத்தின் இந்த அளவுக்கு குழப்பம் விட்டுட்டு அதிலே ஒரு சஸ்பென்ஸ் பார்க்கிற அளவுக்கு தான் சமுதாய தலைவர்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வருதுனால், ஒழுங்காக இதை கணக்கிட முடியவில்லை என்றால் ரமலானுடைய இஃதிகாஃப் அது வந்து தவறாக ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இது நடைமுறையில இருக்கு. இஃதிகாஃப் ஆரம்பிப்பாங்க, பத்து நாளுக்கு முன்னாடி முடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்ப அந்த லாஸ்ட் ஒரு நாள்ல தான் லைலத்துல் கத்ராக இருந்தால் அந்த நாள்ல வந்து அவருக்கு மிஸ் ஆயிடுது, கிடைக்காம போயிடுது. இப்ப இதனாலதான் இந்த விஷயம் வந்து ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ரமலானுடைய பிறைய வந்து ஏண்டா எப்ப பார்த்தாலும் பிறைய பற்றி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. இதை பற்றி தெளிவு பெறாமல் இருந்தால் லைலத்துல் கத்ர்ல குழப்பம் ஏற்படும். அது மட்டுமல்ல, பெருநாளுடைய நாட்களிலே நோன்பு வைக்கிறது ஹராம். இதே இன்னைக்கு சமுதாயத்தில் யாருக்கும் தெளிவு கிடையாது. யாரு நோன்பு பெருநாள் கொண்டாடும் போது நோன்பு வைக்கிறது ஹராம் கேட்டு பாருங்க, யாருக்கும் தெரியாது. தமிழ்நாட்டில் ஒரு குரூப்புக்கு பெருநாள் கொண்டாடுவாங்க, அதே மாதிரி கேரளாவில் இருக்காது, இல்லாட்டி வந்து டெல்லி போன்ற பகுதியில் இருக்காது. அவங்க பெருநாள் கொண்டாடும் பொழுது நமக்கு வந்து செவ்வாயில் ஆறு நோன்புல இருப்பாங்க மக்கள். அப்போ ஏதோ ஒருத்தர் பெருநாள் கொண்டாடும் போது இன்னொருத்தர் நோன்பு வச்சுட்டு தான் இருக்கு காலங்காலமாக. இது ஒரு ஹராமு தானே, இதிலிருந்து விடுதலை கிடையாதா என்ற எண்ணமும் மக்களுக்கு கிடையாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொன்னாங்க, பெருநாட்களுடைய நாளில நீங்க நோன்பு வைக்க கூடாது, அது ஹராம். ரெண்டு பெருநாளுடைய நாளிலேயும் ஐயாமு தஷ்ரீக்கிலேயும் துல்ஹஜ் பெருநாளை ஒட்டி வரக்கூடிய நாட்கள்லையும் நோன்பு வைக்கிறது ஹராம். அப்ப அந்த ஹராமிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டுமானாலும் இதை பற்றியுள்ள தெளிவான அறிவு நமக்கு வேணும். இப்ப நான் என்ன சொல்ல வருதுனால், இந்த வருடத்தினுடைய ரமலானிலே உள்ள லைலத்துல் கத்ரை அடைவதற்கு நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக நம்ம இன்னைக்கு ஒரு நிய்யத்து வைக்க வேண்டும். இந்த ரமலானிலே என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இஃதிகாஃபில் இருப்பேன். ஏன்னா அதனுடைய முழுமையாக அதனுடைய இதை கிடைக்க வேண்டுமானால் பத்து நாட்கள் இஃதிகாஃப் இருக்கணும். பத்து நாட்கள் இருந்தாதான் அது முழுமையாக அதை அடைய முடியும். அதை இல்லைனால் ஒருவேளை நமக்கு அதனுடைய வாய்ப்பு கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். பல விஷயங்களுக்காக நாம் நேரத்தை ஒதுக்குறோம். பல காரியங்களுக்காக பத்து நாள் இல்லை, இருபது நாள் இல்ல, முப்பது நாள் இல்ல, பல விஷயங்களுக்காக நம்ம நேரத்தை ஒதுக்கி போறோம். ஒரு சில சகோதரர்கள் ஆரம்ப காலத்துல தப்லீக் ஜமாத்துல இருக்கும்போது நாற்பது நாள் சில்லான்னு சொல்லி சொல்லி போவாங்க. ஆனா அந்த நாற்பது நாளை விட சிறப்புக்குரியதுதான் இந்த பத்து நாள். அந்த பத்து நாளை ஒதுக்கிட்டால் ஒருவேளை அதை அடைய முடியக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சுன்னு வச்சுக்கோங்க.
அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் மிகப்பெரிய ஒரு அருளாக இருக்கிறது. நம்முடைய பாவங்கள் மன்னிக்க கூடியதாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு அடையுது. நாம் கேட்கக்கூடிய துஆ வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? ரமலான் ஆரம்பமாய் அதனுடைய கடைசி நாட்கள் வந்தால் அவர் வந்து தன்னுடைய ஆடைகளை எல்லாம் சரி பண்ணி அவர் அதுக்காக தயாராகுவார். அப்படின்னா அவர் வந்து ரமலானுக்காக அந்த இத்திகாஃபுக்காக தயாராகுவார். வாய்க்கலாகுலஹு வயோக்கிதுவாகுலஹு, அவர் தன்னுடைய குடும்பத்தார்களையும் தூங்காமல் நீங்க இபாதத்து செய்யுங்கள் என்று சொல்லி எழுப்பிவிட்டு அவர்களையும் அதுக்காக தயார் செய்வார். ரமலானுடைய கடைசி பத்து நாட்களிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஃதிகாஃப் இருந்தார். அவருடைய மனைவிமார்களும் இஃதிகாஃப் இருந்தார். அவருடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய மனைவிமார்கள் அதை தொடர்ந்து செய்தார்கள். இது எதுக்கு சொல்றேன்னா, பெண்கள் நினைச்சுக்காதீங்க எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. என்ன பெண்கள்கிட்ட என்ன இருக்கிறதுனா, மிஞ்சி போனா இஃதிகாஃப் இருக்கிறதுன்னு சொன்னா வீட்டிலேயே ஒரு மூலையில குர்ஆன் எடுத்து வச்சு ஓதுறதா எங்களுக்குள்ள இஃதிகாஃப் அப்படின்னு தான் பெரும்பாலும் பெண்களுடைய எண்ணம். இது தவறானது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் கூட பள்ளிக்கு பக்கத்துல தான் அவங்க ஒவ்வொருத்தருடைய வீடு. பள்ளியிலிருந்து கால் எடுத்து வச்சு அவங்களோட வீடு. அப்படி இருந்து கூட அவங்க பள்ளியில இஃதிகாஃப் இருக்கல. அவங்க வந்து பள்ளியில வீட்டுல இஃதிகாஃப் இருக்கல. அவங்க வந்து எங்க வந்து இஃதிகாஃப் இருந்தாங்க? அந்த பள்ளி வாசல்ல வந்துதான் இஃதிகாஃப் இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்துக் கொடுத்ததிலேயும் நான்கு இமாம்களுக்கும் ஒன்றுபட்ட கருத்து இருக்கிறது என்ன? பள்ளிவாசல்ல ஜமாஅத் நடக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தான் இஃதிகாஃப் இருக்க வேண்டும் என்பதுதான் இமாம்களுடைய கருத்து கூட. யாருமே வீட்டில வந்து தொழுகிறதுக்காக ஏற்படுத்தக்கூடிய இடத்துல நீங்கள் இஃதிகாஃப் இருக்க வேண்டும், இஃதிகாஃப் இருக்கலாம் என்ற அனுமதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கும் வழங்கலை என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் சகோதரர்களே, லைலத்துல் கத்ர் என்ற இந்த சிறப்பிற்குரிய இந்த நாளை அடைவதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கிவிட்டால், அந்த நாட்களிலே நாம் உயிரோடு இருந்தால் கண்டிப்பாக நாம் அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் இஃதிகாஃப் என்பது ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்கு, இப்ப இருந்தல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இருக்கு, மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இருக்கு. ஆனா எங்க இஃதிகாஃப் இருப்பாங்க அவங்க? அவர்கள் உண்டாக்கி விட்ட சிலைகளுக்கு முன்னாடி இஃதிகாஃப் இருப்பாங்க. குர்ஆன்ல நீங்க எடுத்து பாருங்க, சூரத்து துஆல இருக்கு, சூரத்து அம்பியால வருது. நாங்க இஃதிகாஃப் இருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌராத்தை வாங்குவதற்காக போன இடத்துல திரும்ப வரக்கூடிய நேரத்தில் என்ன ஆயிடுச்சு? சாமிரி ஒரு பசுமாட்டை ஒரு காளை கன்றை உண்டாக்கி அந்த மக்களுக்கு வந்து வணக்க வழிபாடுகளை கொடுத்து அதற்கு முன்னாடி இஃதிகாஃப் இருக்க சொன்ன சொன்னாங்க.
அதுக்கு முன்னாடி இஃதிகாஃப் இருந்தாங்க. அதை பூஜை செய்து அதுக்கு நேர்ச்சை செய்து அங்கிருந்து எங்கேயும் போகாம அமர்ந்து கொண்டாங்க. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஃதிகாஃபின் மூலமாக நமக்கு சொல்லிக் கொடுத்த என்ன, பள்ளிவாசல்கள் அமர்ந்து அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி தன்னை பற்றி சிந்திச்சு தனிமையாக அமர்ந்து கொள்வது, வேற எந்த சிலைக்கு முன்னாடியோ தர்காக்களிலேயோ நல்லடியார்கள் அடக்கம் செய்த இடத்திலேயோ இஃதிகாஃப் இருக்கிறதுக்கு அனுமதி இஸ்லாம் வழங்கல. அதனால இந்த ஒரு பொன்னான இந்த வாய்ப்பை நாம் சரியான முறையில பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி இருக்கக்கூடிய இந்த சலுகையை யோசிச்சு பாருங்க. ஒரு ஆடி தள்ளுபடி என்று சொல்லி ஏற்கனவே இருந்த பழைய துணியை வந்து ஒரு குறிப்பிட்ட மாசத்துல வந்து வித்து காலி பண்ணுவாங்க. அதுக்கு அலை மோதுவாங்க நம்ம பெண்களும் ஆண்களும். ஏற்கனவே இருந்த பழைய துணி வித்து போகாததுதான், அது ஆடியில என்ன செய்வாங்க, வித்து தொலைப்பாங்க. அதுல ஒரு பத்து ரூபா ஐம்பது ரூபா கம்மியாகும் சொன்ன உடனே காலையிலிருந்து போய் மாலை வரைக்கும் நின்னு வாங்கிட்டு வர்றாங்க அந்த பழைய துணியை. ஆனா அதுக்கு நேரம் இருக்கு. அதுக்கு வந்து குழந்தைகள் காரணம் இல்லை, கணவன் காரணம் இல்லை, எந்த காரணம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற, எங்கேயும் போக வேண்டியது இல்லப்பா, ஒரு காசும் தர தேவையில்லை, பள்ளிவாசல்கள் அமர்ந்து நீ இபாதத்து செய்யு, உனக்கு ஆயிரம் மாதங்களை விட சிறப்பிற்குரிய ஒரு மாதம் ஒரு நாள் இதுல இருக்கிறது என்பது நான் இதை உனக்கு அறிவிச்சு தருகிறேன் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு அறிவிச்சு தந்திருந்தால் இதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டாமா? இதே வந்து இது சரி போகட்டும், அடுத்த வருடத்துல ரமலான்ல பார்ப்போம், இந்த ரமலான்ல கொஞ்சம் பிஸியா தான் இருக்கு, இந்த ரமலான்ல கொஞ்சம் வியாபாரம் கூட தான் இருக்கும், அதனால அடுத்த ரமலான்ல பார்ப்போம் என்று சொல்லி எத்தனையோ ரமலான்கள்ல இப்படியே நம்ம நிறைய பேர் கழிச்சிட்டோம். இதையும் வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கே தெரியும், எத்தனையோ பேர் போன ரமலான்ல இருந்தவர்கள் இந்த ரமலான்ல இல்ல, அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு போய்விட்டார்கள். அப்ப அவர்களுக்கு அந்த வாய்ப்பு அவர்கள் இப்படி எண்ணிக்கொண்டிருந்திருப்பாங்க, அடுத்த ரமலான்ல பார்ப்போம். நோன்பு வைக்கிற விஷயத்திலே மக்கள் அப்படிதான் இருக்கு, இன்னும் காலம் இருக்கு, இன்னும் வயசாகலையே, இன்னும் தாடி நரைக்கலையே, நோன்பு அப்புறம் வைப்போம். ஜமாத்தான தொழுகை அதிலே இப்படி அசால்ட்டா இருக்கிறாங்க. ஆனால் குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், சாபிகு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், நீங்கள் விரைந்து வாருங்கள், போட்டி போட்டு வாருங்கள், அல்லாஹ்விடத்திலிருந்து இருக்கக்கூடிய பாவ மன்னிப்புக்காக நீங்கள் விரைந்து வாருங்கள். சாரிகு, நீங்கள் வெகு விரைவாக வாருங்கள், போட்டி போட்டு வாருங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அழைப்பு கொடுக்கிறான். வானவர்கள் வானத்திலிருந்து அழைப்பாங்க, நன்மை செய்யக்கூடியவர்களே நன்மை அதிகமாக செய்து கொள்ளுங்கள், தீமை செய்யக்கூடியவர்கள்.